ஒரு அழகான தமிழ் கிராமம். அங்க பசுமையான வயல்கள், பெரிய மரங்கள், சிறிய குடிசைகள், பிள்ளைகள் விளையாடும் சத்தம் எல்லாமே இயற்கையோடு கலந்த ஒரு அழகான இடம். அந்த கிராமத்தில் தான் ஒரு குட்டி குருவி வாழ்ந்தது. அது எப்போவும் சந்தோஷமா பறந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த குருவி வானத்தில் பறந்து கொண்டிருந்த போது தரையில் ஒரு சிறிய விதை கிடந்தது. குருவி யோசித்தது, நான் இதை சாப்பிட்டுடலாமா? அப்படின்னா இப்போவே வயிறு நிறையும். ஆனா இதை விட்டுட்டா இன்னொரு நாள் நல்ல பலன் தருமோ? அது குழப்பமாகி அந்த விதையை சாப்பிடாமலே பக்கத்தில் விட்டு பறந்து போனது. சில நாட்களுக்கு பின் மழை பெய்தது. தண்ணீர் விதையை நனைத்தது. சூரியனின் ஒளி விதையை தொட அது முளைக்கத் தொடங்கியது. மெல்ல மெல்ல அந்த விதை ஒரு சிறிய செடியாக வளர்ந்தது. குருவி தினமும் வந்து அந்த செடியை பார்த்தது. வாவ், நான் சாப்பிடாமல் விட்ட விதை இப்போ உயிர் பெற்று வளருது என்று ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்தது. காலம் கடந்து அந்த செடி ஒரு பெரிய மரமாக வளர்ந்தது. மரத்தில் பசுமையான இலைகள், மலர்கள், பழங்கள் எல்லாம் வந்தது. அந்த மரம் குருவிக்கு மட்டும் இல்லாமல் பல பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தங்கும் இடமாயிற்று. குருவி அந்த மரத்தில் ஒரு சிறிய கூடு கட்டிக் கொண்டது. அடடா, நான் அந்த நாளில் விதையை சாப்பிட்டிருந்தால் இப்படி ஒரு பெரிய மரம் கிடைத்திருக்குமா என்று குருவி மனதில் நினைத்தது. மரத்தின் நிழலில் பிள்ளைகள் விளையாடினர், விலங்குகள் ஓய்வெடுத்தன, கிராமத்தார் பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தனர். அந்த மரம் முழு கிராமத்துக்கும் பயன் தர ஆரம்பித்தது. ஒரு நாள் கிராமத்துக்கே பெரிய வறட்சி வந்தது. நீரே இல்லாமல் அனைவரும் கவலைப்பட்டார்கள். அந்த மரத்தின் நிழல் மட்டும் கிராமத்துக்கு குளிர்ச்சியும் உயிரும் கொடுத்தது. குருவியும் அதில் வாழ்ந்ததால் மிகவும் பெருமையோடு இருந்தது. கிராமத்தார் எல்லோரும் அந்த குருவியை பார்த்து, இந்த மரம் உன் காரணம்தான் வளர்ந்தது. நீ விதையை சாப்பிடாமல் விட்டதால் தான் இப்போ நம்மை எல்லாம் காப்பாத்துது என்று நன்றியோடு சொன்னார்கள். குருவி சிரித்தபடி சொன்னது, சிறிய விஷயம்தான் பெரிய பலன் தரும். பொறுமையா இருந்தா நல்ல பலன் கிடைக்கும். கதையின் நெறி மாரல்: சிறிய விதையை மதிக்கணும். பொறுமையும் நல்ல மனசும் இருந்தால் அது ஒரு நாள் பெரிய பலன் தரும். ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் குட்டீஸ்.